அங்கே குலதெய்வம் கோவில் திருவிழாவுக்கு முத்துவேலும் சக்திவேலும் அப்பத்தாவோட நாடகத்தாலையும் வடிவும் மாரியும் எப்படியோ வற்புறுத்தியும் கூட்டிட்டு வரங்காட்டி வந்துடுறாங்க. வந்து இங்கே பாண்டியன் குடும்பம் சந்தோஷமா பொங்கல் வச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறாரு பின் கையை கட்டிட்டு முத்துவேல். அவங்க வர்றதை பார்த்த உடனே கோமதிக்கும் பாண்டியனுக்கும் ஒரே அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. ராஜியும் அவங்க இங்கே வந்திருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷத்தில் அப்படியே தூரத்திலேயே நின்று அவங்க அம்மா வடிவு கூட கஞ்சாடையிலேயே பார்த்து சிரிக்கிறாங்க, பேசுகிறாங்க. அப்பத்தாவும் அவங்க எல்லாரையும் பார்த்த சந்தோஷமே போதும் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்துல சிரிச்சிட்டு நிற்கிறாங்க. கோமதி கிட்ட பாண்டியன் சொல்றாரு, கோமதி என்ன உன் அண்ணங்க நம்ம கூப்பிடாமையே இங்க கோவிலை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே பேசுறாரு கோமதி கிட்ட. இப்ப கோமதி நான் போய் அவங்கள வாங்கன்னு சொல்றதா வேண்டாமா அப்படின்னு கேட்ட உடனே கோமதி சொல்றாங்க, இல்லைங்க எனக்கு என்னமோ போய் அவங்கள வரவேற்கிறது சரின்னு தான் தோணுது. ஏன்னா இங்கே பக்கத்தில் மீனாவோட அப்பா அம்மா, மயிலோட அப்பா அம்மான்னு அவங்கள போய் நம்ம வரவேற்கோம். ஆனால் இவங்கள வரவேற்கலைன்னா அவங்க எல்லார் முன்னாடியும் அது ராஜிக்கும் அசிங்கம், அது மட்டும் இல்லாமல் என் அண்ணங்களுக்கும் அசிங்கம். அதனால் வாங்க நம்ம போய் நம்மளோட கடமையை செய்யலாம். எப்படியா இருந்தாலும் அவங்க நம்மளை மதிக்க போகிறது கிடையாது, ஏதாவது பிரச்சனை பண்ண தான் போகிறாங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட்டுக்க வேண்டாம், வாங்க நம்ம முறைமைக்கு கரெக்டாக செஞ்சுடுவோம் அப்படின்னு கோமதி பாண்டியனை அழைச்சிட்டு போய் அங்கே நிற்கிற முத்துவேல் குடும்பத்துக்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முத்துவேல் பின்னாடி இருந்து சக்திவேல் ஃபோன் பேசிட்டு வரும் பொழுது, டேய் சக்தி என்ன கோயிலுக்குள்ளே போகலாமா? இவன் யாரு பொதுவான கோவிலுக்கு நம்மளை வாங்கன்னு வரவேற்கிறதுக்கு? ஏ ஆத்தா, அதுவும் நீ கனவுல வந்து சாமி சொல்லுச்சுன்னு சொன்னங்காட்டி தான் நான் இங்கே வந்திருக்கேன். என்ன நான் யாருக்காகவும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சக்திவேலை பார்த்துட்டு, வாடா சக்தி உள்ளே போகலாம், அங்கே கூட்டம் நிறையா இருக்கும் போல், ஸ்பெஷல் கவுண்டரில் போய் டிக்கெட் வாங்கிட்டு போய் நேரமே சாமி கும்பிட்டு ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொன்ன உடனே மாரிக்கும் வடிவுக்கும் ஒரு மாதிரி ஆகிடுது. அண்ணா நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவர் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன் கிட்ட போய் மெதுவாக பேசுகிறாங்க வடிவு. உடனே உள்ளே போயிட்ட சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் பின்னாடியே மாரி வடிவு அப்பத்தாவும் பின்னாடியே ஓடி போய் சாமி கும்பிட்றதுக்காக போகிறாங்க. போகிற இடத்துல அங்கே முன்னாடி நின்றுட்டுருக்கிற ராஜியை பார்த்த உடனே, எனக்காக தான் கண்ணு இவ்வளவு கஷ்டப்பட்டு இதோ போகிறானுங்களே முன்னாடி ரெண்டு பேரும், இவனுங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சந்தோஷமா அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க ராஜி கிட்ட. உடனே ராஜியும், உங்களை கண்ணில் பார்த்ததே எனக்கு சந்தோஷம்தான் அப்பத்தா, நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பொங்கல் வைக்கிற வேலையை தொடர்ந்து பண்ணுறாங்க ராஜி. அப்போ கோமதி சொல்கிறாங்க பாண்டியன் கிட்ட, என்னங்க பார்த்தீங்களா இவங்க புத்தி மாறவே மாறாது, என்னை மன்னிச்சிடுங்க, நான் சொன்னது தான் போய் அவங்கள வரவேற்க சொல்லி உங்களை அவமானப்படுத்திட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இது என்ன புதுசாக கோமதி, இவங்களை பற்றி தெரிஞ்சது தானே, வா நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது பாகியம் வந்து நடுவில் நின்றுட்டு விடுவனான்னு, என்ன சம்மந்தி, என்ன சொல்கிறாரு உங்கள் சின்ன சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அங்கே பாண்டியனோட அக்காவும், என்னது சின்ன சம்மந்தியா, யாரு இப்போ உள்ளே போன குடும்பமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாகியம் சொல்கிறாங்க, ஆமாங்க, அதோ அங்கே நிற்கிறாளே கதிர் சம்சாரம் ராஜி, அவளோட அப்பாவும் அம்மாவும் தான் முன்னாடி போகிறது, அதுக்கு பின்னாடி போகிறது அவங்க சித்தப்பா சித்தி அவங்க அப்பத்தானு, இதோ அந்த ராஜியோட குடும்பம்தான் இவங்க போகிறவங்க அப்படின்னு பாகியம் சொன்ன உடனே அப்படியே பாண்டியனோட அக்காவும் மச்சானும், என்னடா பாண்டியா, ஏன் நீ சொல்ல மாட்டியா இதெல்லாம், அவங்க கூட நாங்களும் பேசியிருப்போம்ல அப்படின்னு சொன்ன உடனே பாகியம் சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க பேசுனதுக்கே நல்ல மரியாதை கொடுத்துட்டு போகிறாங்க, நீங்கள் வேற, அவங்க சாதாரண மனுஷங்கள்லாம் கிடையாது, அவங்க சரியான திமிர் பிடிச்சவங்க, அவங்க கிட்ட எல்லாம் நம்ம பேசவே முடியாது அப்படின்னு பாகியம் சொல்கிறாங்க. உடனே ராஜிக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. அப்ப கதிர்கிட்ட சொல்கிறாங்க ராஜி, இதுக்கு தாங்க எங்கள் அப்பாவும் அம்மாவும் எங்கள் குடும்பம் யாருமே இங்கே வராமல் இருந்தால் கூட நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்பேன். இப்போ பாருங்க மயிலக்காவோட அம்மா எப்படி கேவலமாக பேசுகிறாங்கன்னு, இதனால் அவமானப்பட்டு நிற்கிறது நம்ம மாமாவோ அத்தையும் தான், அதை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு கதிர் சொன்ன உடனே, விடு ராஜி, உங்கள் ஃபேமிலியை பற்றி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியாததா, அதனால் அப்பா ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார் அப்படின்னு கதிர் சொன்ன உடனே நின்றுட்டு இருக்கிற ஜனார்தனன் வந்து ஜாட மாடையா பாண்டியன் கிட்ட சொல்றாரு, இப்படித்தான் மானம் கெட்டு மரியாதை கெட்டு நிற்கணும், ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி கல்யாணம் பண்ணி தர்றக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாதா, இவங்க பையங்களை விட்டு பொண்ணுங்களை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணுவாங்களா, அதை ஏற்றுட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களும் சம்மந்தி முறைமைக்கு வந்து நிற்கணுமா, எனக்கே கேவலமாக இருக்குது, என்ன பண்ணுறது, பாசம், பெத்த பொண்ணு மேலே இருக்கிற பாசம்.
அங்கே
அது மட்டும் இல்லாமல் ஏண்டி கலை நீ பண்ணுறது தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன், இல்லைன்னா இப்போ உள்ளே போகிறாங்க பாரு அவங்கள மாதிரி தான் நானும் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு ஜனார்தனன்.
உடனே
உடனே அவங்க சாமி கும்பிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் முத்துவேல் குடும்பத்துக்கிட்ட போய் பாண்டியனோட பெரியம்மா பொண்ணு அக்காவும் அவங்க மச்சானும், வாங்க வாங்க, நாங்கள் உங்களை கவனிக்கல, பொங்கல் வைக்கிற பிஸியில் அங்கே கொஞ்சம் இருந்துட்டோம், இப்போதான் சொன்னாங்க நீங்கள் பாண்டியனோட சம்மந்தியா, அதுதான் ராஜியோட அப்பா அம்மாவா, வாங்க நம்ம ஊர் திருவிழாக்கு நீங்களும் வந்து கலந்துட்டது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேல் சொல்கிறாரு, டேய் குமாரு, யாருடா இவங்க நம்ம கிட்ட வந்து தேவையில்லாமல் என்னென்னமோ வளரிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் அப்படியே அதிர்ச்சியாகி அவமானப்பட்டு நிற்கிறாரு. உடனே பாண்டியனோட அக்கா சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் என்னை யாருன்னு வேணால் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களை எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, அதோ பாண்டியனோட சம்மந்தி தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா, நாங்கள் இங்கே திருவிழாவுக்கு சாமி கும்பிட்றதுக்கு தான் வந்தோம், மற்றபடி இங்கே யாரையும் உறவு கொண்டாடுறதுக்கு வரல அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. ஆனால் சக்திவேல் மனசுக்குள்ள எங்கே தன்னோட அண்ணன் ராஜி மேலே பாசத்தில் மறுபடியும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ, விடக்கூடாது அப்படின்னு அடிக்கடி ராஜி ஓடி போனதை அண்ணன் முன்னாடி சொல்லி சொல்லி காமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கிட்ட சொல்றாரு சக்திவேல். ஆமா, என்ன சொன்னீங்க? பாண்டியனோட சம்மந்தியா? எங்க அண்ணனா? இவங்க பொண்ணை கூட்டிட்டு போய் ஓடி போய் கல்யாணம் பண்ணி தாலி கட்டி கூட்டிட்டு வந்து இவங்க குடும்பத்துல வச்சுட்டா அவங்கள மறுபடியும் நான் சேர்த்தி என் பொண்ணா ஏத்துக்குவேன்னு நீங்க நினச்சிட்டீங்களா? அப்படி கிடையாது. நான் மானஸ்தன். என் பொண்ணு என்னைக்கு ஓடி போயிட்டான்னு தெரிஞ்சிச்சோ அப்பவே அவளை தலைமூழ்கியாச்சு. அவளே இல்லைங்கும்போது மாப்பிள்ளையாவது சம்மந்தியாவது நீங்க யாருன்னே தெரியாதுங்க, வழிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாரு முத்துவேல். இவங்க இங்க பேசிட்டு இருக்கிற கேப்ல குமார் போனை எடுத்துட்டு அப்படியே போய் அங்க பொங்கல் வச்சிட்டு இருக்கிற அரசி கிட்ட போய், அரசி உன்னை பார்க்கறதுக்காகத்தான் எப்படி குடும்பத்தையவே கூப்பிட்டு வந்துட்ட, என்ன மாமனை மறந்துட்டியா ரெண்டு நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அரசி, இதுங்க எங்க இங்க வந்துச்சுங்க? டேய், ஏதாவது தேவையில்லாம வாயை அது இதுன்னு வத்த அப்புறம் என் வாயில என்ன வரும்னே தெரியாது. அது மட்டும் இல்லை, இதோ இங்கே பொங்கல்ல கீழே வெந்துட்டுருக்கே அந்த கறிக்கட்டையை எடுத்து வாயில வச்சுடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே குமார் சொல்றாரு, இத்தனை தூரம் தாண்டி உன்னை பார்க்கறதுக்காகத்தானே இங்கே வந்திருக்க அரசி, அதை புரிஞ்சுக்கவே மாட்டியா? ஏன் எப்பவுமே இப்படி கோப கோபமாவே என்னை பார்த்தா பேசுற? இப்ப பாரு, அவங்க உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் அங்க சண்டை பிடிச்சிட்டு தானே இருக்காங்க. அதனால தான் அரசி சொல்றேன், நீயும் நானும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோன்னா அப்புறம் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், அதுக்கப்புறம் எந்த சண்டை சச்சரவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு குமார். உடனே அரசி சொல்றாங்க, டேய் நீ என்னை ஏமாத்தணுங்கன்னு திட்டம் போட்டுட்டு நீ இங்கே என்னை சுற்றி சுற்றி என்னதான் வந்தாலும் நான் ஒன்றும் அதுக்கெல்லாம் அசைய மாட்டேன். நீ உன் வேலை வேறு ஏதாச்சும் இருந்தால் போய் பாரு, வேஸ்ட்டாக டைமை வேஸ்ட்டு பண்ணிட்டு என் பின்னாடி சுற்றுறத இதோட ஸ்டாப் பண்ணிக்க அப்படின்னு அரசி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே அந்த சமயம் பார்த்துட்டு அங்கிருந்து ராஜியும் கதிரும் இங்கே வர்றாங்க அரசி கிட்ட. அதை பார்த்துட்ட உடனே குமார், இதுக்கும் மேலே நம்ம இங்கே இருந்தா அவன் கதிர் நம்மளை ஓங்கி அரையறக்கு கூட தயங்க மாட்டான். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறாளே அரசி, இவ நம்மளை போட்டு விட்டுட்டு வேடிக்கை கூட பார்க்கறதுக்கு தயாராக தான் இருப்பா. அதனால் எஸ்கேப் ஆகிடணும்டா இந்த இடத்துல இருந்து குமார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்து கிட்ட இருந்து தள்ளி போயிடுறாரு குமார். அங்கே ஒரே கொண்டாட்டம்தான் பாக்கியத்துக்கு. முத்துவேலும் சக்திவேலும் பாண்டியனை அவமானப்படுத்துறதும் பாண்டியன் பதிலுக்கு அவங்கள அவமானப்படுத்துறதும் பார்த்துட்டு ராஜி கண் கலங்கி அங்கே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கிறத வடிவுக்கும் இங்கே கண்கள் கலங்கி அப்படியே நிற்கிறாங்க. உடனே முத்துவேல், சரி கிளம்பலாமா, சாமி கும்பிட்டாச்சுல்ல அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தா, டேய் இன்னும் ரெண்டு நாளைக்கு இங்கே திருவிழா நல்லா இருக்குமா, இருந்து எல்லா கால பூஜையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோமே அப்படின்னு சொன்ன உடனே, என்ன பண்ணுறது, இவங்களும் சம்மந்தியாக போயிட்டாங்க நம்ம பாண்டியனுக்கு, அதனால் நம்ம கடமைக்கு நம்ம சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு பாண்டியனோட அக்காவும் மச்சானும் சம்மந்தி இருந்து நீங்கள் இங்கேயே இருந்து சாமி கும்பிட்டு நம்ம வீட்டில் தங்கி எல்லா வான வேடிக்கை எல்லா போட்டிங்க எல்லாம் பார்த்துட்டு போகலாம் ரெண்டு நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாண்டியனோட அக்காவும் மச்சானும் முத்துவேல் கிட்ட. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, யாருங்க நீங்கள், நாங்கள் தான் சொல்லியாச்சே இங்கே எங்கள் பொண்ணே கிடையாது சம்மந்தியே கிடையாதுன்னு, திரும்ப உங்கள் வீட்டில் வந்து உறவு கொண்டாட சொல்கிறீங்களா? இங்கே எங்களுக்கு தெரிஞ்சவங்க வீடு ஒன்று இருக்குது, அதில் போய் நாங்கள் தங்கிக்கிறோம், ரொம்ப நன்றி நீங்கள் கேட்டதே. டேய் சக்தி நட போகலாம், டேய் குமார் காரை எடுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு முத்துவேல். உடனே குமாரும் சரி பெரியப்பா, என்ன நம்ம ஊருக்கு கிளம்புறோமா இல்லை இன்னும் ரெண்டு நாள் இங்கே தான் இருந்து இந்த கோவில் திருவிழா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்துட்டு போவோமா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு குமார் கேட்குறாரு. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்தாச்சு, அதனால் எல்லா சாமி தரிசனத்தையும் முடிச்சுட்டே ஒன்றா போய்க்கலாம். இப்போ என் நண்பன் ஒருத்தர் வீடு இங்கே இருக்குது, அதனால் அங்கே போய் தங்கிக்கலாம், விடுடா வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் ராஜி ஒரு மாதிரி அழுது கோமதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை இவங்க கோபம் குறையவே குறையாதா, இப்போ பாருங்க இத்தனை பேத்து முன்னாடியும் என்னையும் அசிங்கப்படுத்திட்டு உங்களையும் மாமாவையும் அசிங்கப்படுத்திட்டு இவங்களோட வரட்டு கௌரவம் என்னைக்கு தான் குறையுமோ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுகிறாங்க ராஜி. உடனே கோமதியும் ராஜியை அப்படியே தன்னோட தோளில் சாய வச்சுட்டு, ராஜி எல்லாம் தெரிஞ்சது தானடி, உன் அப்பா இப்படி தான் இருப்பாருன்னு, அதுக்கப்புறம் ஏன் தேவையில்லாமல் நம்ம ஆசைப்படுவானே, நம்ம தப்பு தான், அவங்க கோவிலுக்கு வந்திருக்காங்க, அவங்கள நம்ம உறவை மதிச்சு தான் வந்திருக்காங்கன்னு நினச்சிட்டு வழியை போய் பேசினது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, பரவாயில்லைங்க, இப்போ பாருங்க தங்கமயிலோட அம்மாவையும் எங்களையும் நீங்கள் வரவேற்று பேசும் பொழுது அதை எப்படி மதிக்கணும், எப்படி ஒருத்தங்க கொடுக்குற மரியாதையை ஏற்றுக்கணுங்கிறத புரிஞ்சுட்டு நாங்கள் எவ்வளவு இதாக பழகுறோம். ஆனால் நீங்கள் உங்களோட முறைமைக்கு சரியாக தான் பண்ணுனீங்க, ஆனால் அவங்க அதை ஏற்றுக்காமல் போகிறது அவங்களோட அது அசிங்கமான செயல்தான், அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ராஜி நீயும் ஒன்றும் வருத்தப்படாதம்மா, உங்கள் அம்மா அப்பா இங்கே இருந்து உன் கூட சந்தோஷமாக இந்த திருவிழாவை கொண்டாடலைனாலும் நானும் உனக்கு அம்மா மாதிரி தான், அதுவும் நிற்கிறாரே மீனாவோட அப்பா அவரும் உனக்கு அப்பா மாதிரி தான், அதனால் நீ எதையும் மனசை போட்டு வருத்திக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க மீனாவோட அம்மா கலை. உடனே பாகியம் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ராஜி அதுதான் உங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னதான் சொத்து சுகம் பணம் காசில் பெருசாக இருந்தாலும் மனுஷங்களை மதிக்க கூட தெரியாதவங்க, தெரிஞ்சது தானே. சரி நடங்க போய் பொங்கல் எடுத்து சாமிக்கு படைக்க போகலாம். என்ன சம்மந்தி எல்லாரும் எங்களை மாதிரியே மரியாதையாக பொண்ணு கொடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை மரியாதையாக இதே மாதிரி நடத்துவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கறது தப்பு தானே அப்படின்னு இதுதான் சமயம் தங்களை பற்றி பெருமையாக பேசிக்கிறதுக்குன்னு பாகியம் சந்தில் சிந்து பாடி அவங்கள பற்றி பெருமையாக பேசிக்கிறாங்க.
ஆனால் பாண்டியன் என்னமோ முத்துவேல் இங்கே வந்து தன்னோட சொந்த பந்தத்து முன்னாடி ராஜிய பொண்ணே இல்லை, நீங்கள் சம்மந்தியே இல்லை அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போனது மன வருத்தத்தோட தான் இடிஞ்சு போய் நின்றுட்டு இருந்தாரு. அந்த சமயம் பார்த்து சரவணன், செந்தில் எல்லாருமே வந்துட்டு அப்பா ஒரு மாதிரி ஆயிட்டாரு, அவங்க அப்படி பேசிட்டு போனதில் அவரை மாற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா வாங்க அடுத்தது ஆண்களுக்கான போட்டி, அதில் நம்ம போய் ஜெயிக்கிறோம், அந்த வெள்ளி குத்து விளக்கை தட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும் நம்ம சோகத்தில் இருந்தோன்னா ராஜி, கோமதி அப்புறம் எல்லாருமே ஒரு மாதிரி மாறிடுவாங்க, அதனால் நம்ம உடனே மாறிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள கஷ்டத்தை இருந்தாலும் வெளியில் தன்னோட பசங்களுக்காக சிரிச்சுட்டு வேட்டியை மடித்து கட்டிட்டு ஆ ஆ நடங்க போட்டி ஆரம்பிக்க போகுது மைக்கில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சந்தோஷமாக கிளம்பி போகிறாரு போட்டியில் கலந்துக்கிறதுக்காக.